ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
இது வரைக்கும் காட்டுக்குள்ள போனவங்க யாரும் திரும்பி வந்ததே இல்ல.
தமிழகத்தைச் சேர்ந்த ஆறு ராஜ்யசபா எம்பிக்களின் பதவிக்காலம் வரும் ஜூன் மாதத்துடன் நிறைவடைகிறது. பார்லிமெண்ட் தேர்தலில் அதிமுக கூட்டணியில் தேமுதிக இடம்பெற்றிருந்தது. இதனால் தேமுதிகவுக்கு ஒரு சீட்டை அதிமுக வழங்கலாம் என தகவல்கள் வெளியானது. இதுபற்றி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியிடம் கேட்டதற்கு யார் யாரோ சொல்வது பற்றியெல்லாம் எங்களிடம் கேட்காதீர்கள் என்றார்.
சார், தேமுதிகவுக்கு கடந்த கூட்டணி அப்ப ராஜ்யசபா சீட் ஒதுக்கி கொடுத்ததாகவும்
அதெல்லாம் உரிய நேரத்தில், அதாவது இந்த கூட்டணி கீட்டணி இதெல்லாம் விட்டுருங்க. நீங்க தேவையில்லாத கேள்விகளை கேட்க வேண்டாம், புரியுதா?
இல்ல சார், ராஜ்யசபா சீட்டு.
அது யார் சொன்னா? நாங்க தான் சொன்னோமா? சொல்லுங்க பார்க்கலாம். நாங்க தான் சொன்னோமா? யாரோ சொல்ற கேள்வி எங்களை கேட்காதீங்க சார். நாங்க ஏதாவது வெளிப்பட்டோமா? தேர்தல் அறிக்கை வந்ததில்லை, நாடாளுமன்ற தேர்தல் வந்ததில்லை. தேர்தலில் என்ன வெளியிட்டோம்? என்ன வெளியிட்டோம்? படிச்சு பாருங்க. அப்படிதான் நடந்தது.
தமிழகத்துக்கான ஜிஎஸ்டி இன்னும் விடுவிக்காம இருக்காங்க. இதை பத்தி.
அதைத் தொடர்ந்து விஜயகாந்தின் எக்ஸ் பக்கத்தில் சத்தியம் வெல்லும் நாளை நமதே என பதிவிடப்பட்டது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு பிரேமலதாவின் எச்சரிக்கை என அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்ட நிலையில் உடனடியாக அந்த பதிவு டெலீட் செய்யப்பட்டது. தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட்டு தொடர்பாக எந்த ஒப்பந்தமும் செய்யப்படவில்லை என எடப்பாடி பழனிசாமி கூறியது பற்றி கேட்டதற்கு வாய் திறக்கவில்லை. நன்றி நன்றி ஒரு பெரிய கும்பிடு போட்டார் பிரேமலதா.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வந்து அஹ், மாநிலங்களவை சம்பந்தமா எந்த ஒப்பந்தமும் போடப்படலைங்கிறத
நன்றி நன்றி நன்றி. Thank you thank you.
வாங்க வாங்க சார், வாங்க சார், வாங்க வாங்க ஐயா, வாங்க ஐயா, வாங்க.